தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரே போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. இறைவா, இதோ இந்த அதிக அதிகாலையில் உம்மை நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். உமது திருப்பாதம் அர்ப்பணிக்கின்றோம். இந்த அதிகாலை வேளையை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். உம்மை கூவி அழைப்பதற்கும் உரிமையோடு உம்மோடு பேசுவதற்குரிய ஆசீர்வாதத்தையும் மீண்டும் ஒரு புதிய நாளையும் புதிய வாழ்வையும் தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் கடந்த இரவு முழுவதும் செய்த சகல நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். இந்த புதிய விடியலிலே எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் காவல் தூதர்களுடைய ஆசீரால் நிரப்பி எங்களை வழிநடத்த, தூய ஆவியானவருடைய கொடைகளால் எங்களை நிரப்பி வழிநடத்த இந்த காலை வேளையில் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்கள் பெற்றோர், எங்களுடைய உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதியும். இந்த அன்பான நாளிலே எங்கள் குடும்பங்களிலே இருக்கின்ற குருக்கள், துறவியர் அனைவருக்காகவும் வேண்டுகிறோம். எங்கள் குடும்பத்திலிருந்து அர்ப்பணித்துள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நேரத்தில் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருப்போர், ஜெபித்து கொண்டிருப்போர் அனைவரையும் ஆசீர்வதியும். எங்களுக்கு தேவையான அருள்மழையையும் ஆசீர்வாதங்களையும் தந்தருளும். எங்களுடைய குறைகள், குற்றங்களை எல்லாம் மன்னித்தருளும். எங்கள் மனதில் இருக்கின்ற கஷ்டங்கள், நஷ்டங்கள், கண்ணீர் துளிகளை எல்லாம் அகற்றி எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்தி எங்களுடைய வாழ்வை ஆசீர்வதிக்க எங்களுக்கு அருள் புரியும். நாங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் உமது பிள்ளைகளாகவும் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாகவும் இருக்க எங்களுக்கு வரம் தாரும். இறைவனை தேடும் இதயங்களே வாருங்கள், நம் இறைவன் யார் என்று சொல்வேன் கேளுங்கள். இறைவனை தேடும் இதயங்களே வாருங்கள். பாடும் குயிலுக்கு பாடச் சொல்லி தந்தவர் யார்? ஆடும் மயிலுக்கு ஆடச் சொல்லி தந்தவர் யார்? அவரே நம் இறைவன், அவர்தாள் நாம் பணிந்தால் அகமே மகிழ்ந்திருப்பேன், அகமே மகிழ்ந்திருப்பேன். இறைவனை தேடும் இதயங்களே வாருங்கள். வானும் மண்ணும் வாழும் யாவும் படைத்தவர் யார்? வாழும் உயிருக்கு வாழ்வின் முடிவால் நிலைப்பவர் யார்? என்னென்ன விந்தைகள் எங்கெங்கும் காண்கின்றோம், அனைத்திற்கும் அடிப்படையில் அவர்தான் காரணமே. இறைவனை தேடும் இதயங்களே வாருங்கள். என் இறைவன் யார் என்று சொல்வேன் கேளுங்கள். திருப்பாடல் நூற்றி இருபத்தி எட்டு. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். நமது உழைப்பின் பயனை நாம் உண்ணவும், இறைவா நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர் என்று சொன்னபோது, உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணுமிடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவக்கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாள் எல்லாம் நீர் எருசலேமில் நலவாழ்வை காணும்படி செய்வார். நீர் உம் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பீராக. இஸ்ரேலுக்கு நலம் உண்டாவதாக. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள்வாக்கு. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு விண்ணேற்றமடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாயிருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுடைய சீடர்கள் யாக்கோப்பும் யோவானும் இதைக் கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து நீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஊர் ஊருக்கு சென்றார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவின் உமக்கு புகழ்.
இன்றைய நாள் நாம் தூய பவுல் தூய புனிதர்களுடைய ஜெரோம் அவர்களுடைய விழாவை கொண்டாடுகின்றோம். அருள் பணியாளர், மறைவல்லுனர். இந்நாமம் கொண்ட ஒவ்வொருவருக்காகவும் நாம் வேண்டுவோம். தொடர்ந்து நமது குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள், பயணங்கள், நாம் எடுத்து வைக்க இருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இறைவன் ஆசீர்வதிக்க நாம் வேண்டுவோம். இறைவனின் ஆசீர் நம்மோடு கூட இருந்திட அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் வழியாக வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமென். இறைவா, வாழ்வளிக்கும் வள்ளலே, உமது அருளினால் எங்களை நிரப்பி எது நல்லது எது கெட்டது என்பதனை நாங்கள் உணர்ந்து உமக்கேற்றவர்களாக நாங்கள் வாழ்ந்திடவும், உண்மையின் மக்களாக வாழ்ந்திடவும், நாங்கள் செல்லும் இடமெல்லாம் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக வாழவும் வரமருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை அர்ச்சியும், கிறிஸ்துவின் தேகமே என்னை ரட்சியும், கிறிஸ்துவின் இரத்தமே என்னை பொறுப்பியும், திருவிழா தீர்த்தமே என்னை துய்ப்பியும், கிறிஸ்துவின் பாடுகள் என்னை தேற்றிட அருள் நிறை இயேசுவே என்னை கேட்டிடும், அரிய காயங்களுள் என்னை வைத்திடும், பிரிந்திடா வண்ணமாய் என்றும் கட்டிடும், பொருது சத்ருவிடம் நின்றே காத்திடும், மரண வேலைதனில் என்னை கூப்பிடும், பரகதியில் நிதம் உம்மை வாழ்த்தவே வருகையென்றன்போடு எம்மை ஏவிடும். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரியின் ஆசீர்வாதம் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்த வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.